வணக்கம் நேயர்களே. பார்த்தேன் ரசித்தேன் படித்தேனுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது சுதா ஆழ்வான். குளிர் சிறிது அடங்குவது போல் 2 நாட்களாகவே தோன்றத் தொடங்கியிருந்தது. அடர்த்தி இழந்த பனிமூட்டத்தின் வழியாக முதல் முறையாக ரெட்வுட் மரக்கிளைகள் தெரிந்தன. கண் விழித்த காலை நேரம். மெத்தைகளின் மீது கம்பளி போர்வைகளின் அடியில் குளிரில் புதைந்து கிடந்தேன். நேற்று எதேச்சையாக பார்க்க கிடைத்த காட்சி ஒரு கணம் மின்னல் போல் மனதில் தெரித்ததும் உதறி எழுந்து ஒற்றை ஐஸ் கட்டியாக உறைந்திருந்த நீச்சல் குளத்தை ஜன்னல் வழியாக பார்க்கப் போனேன். இளம் வெயிலில் கசகசத்திருந்த ஐஸ் கட்டியின் மேற்பரப்பில் ஒரு கரையிலிருந்து மறுகரை வரை வைரக் கற்களின் ஒளிச்சிதறல் குறுக்காக ஓடிக்கொண்டிருந்தது. இப்போது குளத்தின் மேற்பரப்பில் நடந்தால் பூட்ஸ் காலின் அழகான தடங்கள் விளிம்பு கட்டி பதியும். தொலைபேசி மணி அடித்தது. தைலாதான். அலுவலகத்திற்கு போகும் வழியில் கேட்க நேர்ந்த ரேடியோ செய்தியை சொல்லத்தான் அழைத்திருக்கிறாள். அப்பா, சனியும் ஞாயிறும் குளிர் மிக மட்டாகி விடுமாம். தோல்கோட்டோ கம்பளிக்குல்லாவோ கையுறையோ கூட வேண்டியதில்லை. சாதா ஸ்வெட்டரே போதும். இந்த வானிலை அறிக்கையை சொன்ன தைலாவின் குரலில் துள்ளல் தெரிந்தது. செய்தி தெரிந்த நேரத்தில் தனுவும் நிஷாவும் காரில் இருந்தார்களா என்று கேட்டேன். இல்லை, அவர்களை பள்ளியில் ஏற்கனவே விட்டிருந்தேன் என்றாள். வார கடைசியில் குழந்தைகளை வெளியே அழைத்துச் சென்று பல ஆண்டுகள் கடந்துவிட்டது போல் தோன்றிக் கொண்டிருந்தது. பாவம் குழந்தைகள். அவர்கள் சிறிய மூச்சுத் திணறலுடன் வீட்டிற்குள் நடமாடிக் கொண்டிருந்தார்கள். அன்று இரவு உணவு முடிந்ததுமே மறுநாள் போக வேண்டிய இடம் பற்றிய அலசல் ஆரம்பமாயிற்று. தனுவும் நிஷாவும் தங்களுக்குள் ஏற்கனவே பேசி ஒரு முடிவுக்கு வந்திருந்தார்கள். அவர்களுக்கு வெந்நீர் நீச்சல் குளத்தில் ஆசை தீர கரணம் அடித்து குளிக்க வேண்டும். தனு சொல்லத் தொடங்கியதுமே வழக்கம் போல் ஜால்ரா போட ஆரம்பித்து விட்டாள் நிஷ். தைலா கலிபோர்னியாவின் வரலாற்றில் உணர்வு பூர்வமான இடத்தை பிடித்துக் கொண்டிருந்த ஒரு புராதன கிணற்றை பார்க்க போகலாம் என்று சொன்னாள். அது எங்களை, முக்கியமாக அவளுடைய அம்மாவை மனதில் வைத்துச் சொன்னது. அடர்த்தியான வீடுகள் கொண்ட ஒரு பெரிய கிராமமாக அந்த ஊர் இருந்தபோது மொத்த ஜனங்களுக்குமே நீர்வார்த்த வற்றாத கிணறாம் அது.
என் மனதில் இந்திய கிணறொன்றில் முக்காடு அணிந்த ஒல்லிப் பெண்கள் நீர்மொள்ளும் காட்சியை சித்தரிக்கும் புகழ்பெற்ற அந்த ஓவியம் நினைவுக்கு வந்தது. கிணறு என்றதும் கமலா கண்களில் சிறிது பிரகாசம் தெரிந்தது. ராம் யாருடைய முகத்தையும் கவனிக்காமல் தரையில் அமர்ந்து சஞ்சிகையை புரட்டி கொண்டிருந்தார். அவர் தனக்கென்று அபிப்பிராயம் எதுவும் வைத்துக் கொள்பவர் அல்ல. கடைசியில் தைலாவின் முடிவுதான் உறுதிப்பட்டது. தனு அவசரமாக பயண நூல்களையும் வரைபடங்களையும் புரட்டி போக வேண்டிய பாதைகளின் எண்களையும் இதர விவரங்களையும் டைரியில் குறித்து கொள்ளத் தொடங்கினாள். எந்திரம் போல் அவள் சொல்வதற்கேற்ப காரை இடமோ வலமோ சர்ரென்று வெட்டி திருப்பி ஓட்டிக்கொண்டு போவது மட்டும்தான் அவள் அப்பாவின் வேலை. ஓய்வெடுத்துக் கொள்ளும் இடத்திற்கோ அல்லது எக்ஸ்பிரஸோ காஃபி கிடைக்கும் இடத்திற்கோ விலகிச் செல்ல வேண்டிய பக்கவாட்டு பாதையின் எண்ணை சொல்வதும் அவளுடைய பொறுப்புத்தான். நான் வரவேண்டுமா என்று தயக்கத்துடன் தைலாவிடம் கேட்டேன். அவள் கோபப்படுவாள் என்பது தெரியும். தைலா முகம் சிவந்தது. கடுகடுப்புடன் உதடுகளை இறுக்கிக் கொண்டாள். அதுதான் அவளுடைய அதிகபட்ச கோபம். கமலா என் முகத்தை பார்த்தாள். அதிகாலையில் காப்பி மட்டும் குடித்துவிட்டு புறப்பட்டோம். போகும் வழியில் காலை உணவை முடித்துக் கொண்டதும் தனு தேர்ந்தெடுத்திருந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக எல்லாருமே அவளை பாராட்டினார்கள். முட்டை சேர்க்காத சைவ உணவுகள் அங்கு கிடைத்தன. பாலையும் அவர்கள் அசைவத்தில் சேர்த்து வைத்திருந்தது வெறும் விஷமம் என்றாள் கமலா. அப்போது கமலா என் பக்கம் நகர்ந்து, மாத்திரைகளை போட்டுக்கொண்டு விட்டீர்களா என்று காதோரம் கேட்டாள். வழக்கம் போல நான் போட்டுக்கொள்ள மறந்து போயிருந்தேன். என்னுடைய மறதியும் அவளுடைய நினைவும் ஒவ்வொரு நாளும் என்னை துன்புறுத்திக் கொண்டிருந்தன. விரைவில் அவளுக்கு தெரியாமல் விழுங்கிவிடலாம் என்ற தீர்மானத்தில் போட்டுக்கொண்டு விட்டதாக சொன்னேன். என்னுடைய நோயின் பெயரை என்னிடம் சொல்லக்கூட அவளுக்கு கஷ்டமாக இருந்தது. பிறரிடம் நான் அதை சொல்லும்போது அவள் வேதனைப்படுவதையும் உணர முடிந்தது. மனச்சோர்வு என்று சொன்னால் போதுமே என்று பல தடவை சொல்லியிருக்கிறாள். கிணறு வரையிலும் காரில் போக முடியாது. 2 மைல்கள் நடக்க வேண்டியிருக்கும். காரை நிறுத்த வேண்டிய வளைவின் பின்னணி ஒரே மரச்சோலையாக இருந்தது. மரங்களுக்கு பின்பக்கம் ஒரு குன்று. அந்த குன்றின் மீது சாய்ந்து கொண்டிருந்தன வேறு சில சிறிய குன்றுகள். குன்றுகளின் மீதும் ஆங்காங்கு அடர்த்தியான கிளை வீச்சு கொண்ட குட்டை மரங்கள் தெரிந்தன. அடிமரங்கள் முண்டோ முடிச்சோ சொரசொரப்போ இல்லாமல் ரோமம் அழித்த தொடைகளில் எண்ணெய் பூசிவிட்ட பளபளப்புடன் இருந்தது எனக்கு அருவருப்புணர்ச்சியை ஏற்படுத்தியது. வகை வகையான இனிப்புகளும் சிற்றுண்டிகளும் கிடைக்கும் நவீன தோற்றம் கொண்ட ஒரு பெட்டிக்கடை முன்னால் 5-6 நாற்காலிகள் போடப்பட்டிருந்தன. அதில் உட்கார்ந்து கொள்ள என் மனம் என்னை வற்புறுத்தத் தொடங்கியது. தாவரங்களின் மணமும் ஈரம் உலராத வைக்கோலின் மணமும் காற்றில் கலந்து வந்தன.
குழந்தைகளும் பெரியவர்களும் ரெஸ்ட் ரூம் போய்விட்டு வந்தார்கள். கிணற்றுக்கு இட்டுச் செல்லும் மண்பாதையின் முன்பக்கம் ஒரு பெரிய போர்டு தெரிந்தது. அதில் கிணற்றின் கடந்த கால வாழ்க்கையும் அதன் நெருக்கடிகளும் இன்றைய துர்பாகிய நிலையும் சிக்கனமான சொற்களில் விவரிக்கப்பட்டிருந்தன. அத்துடன் கிணற்றின் இப்போதைய நீரின் பரப்பளவு, ஆழம், படிகளின் எண்ணிக்கை, அவற்றின் அகலம், கைப்பிடிச் சுவரின் உயரம், தவிர்க்க வேண்டிய ஆபத்தான 3 இடங்கள் பற்றியெல்லாம் எழுதப்பட்டிருந்தன. எனக்கு திடீரென்று கட்டுப்படுத்த முடியாத சோம்பல் பாலில் ஆடை போல் மனதில் படர்ந்தது. மேகங்கள் கருமை கொள்ள மனதில் பீதி பதிய தொடங்கிற்று. இனி அதை அகற்றி நிறுத்த முடியாது. ஆட்பட மட்டுமே முடியும். கால்கள் கணந்தோறும் இறுகுவது போல தோன்றியது. கண்ணாடியின் முன் என்றால் இப்போது என் முகம் நீலம் பாரிக்கத் தொடங்கியிருக்கும். ஒரு சில வினாடிகளில் உடம்பும் முகபாவமும் மாறி இறுக்கம் கொண்டு விடுகிறது என்று திரும்ப திரும்பச் சொல்லியிருக்கிறாள் கமலா. காலை நீட்டி கண்ணடைத்து கிடக்க அங்கு வசதியாக ஒரு இடமில்லை. மட்டான குளிரில் மென்மையான காற்றை அனுபவித்தபடி முடிந்த அளவு தலையை பின்பக்கம் சாய்த்து அரை தூக்கத்தில் மயங்க வேண்டும் போல் இருந்தது. கிணற்றை பார்ப்பதற்கான ஆர்வம் சூடான மணலில் சிந்திய தண்ணீர் போல எப்படியோ ஒரு நொடியில் வற்றி போய்விட்டது. தொலைவில் நின்ற கமலா என் நிலையை உணரத் தொடங்கிவிட்டாள். எனக்காக எல்லோரும் காத்து கொண்டு நிற்பது சங்கடமாக இருந்தது. என்னை பார்க்க 1-2 அடிகள் அவள் கால்கள் எடுத்து வைத்தன. நான் அவளை பார்த்து சிரிக்க முயன்றேன். ஆனால் சகஜமாக ஒரு தடவை சிரித்து காட்ட என்னால் அப்போது முடியாமல் போயிற்று. உண்மையில் அதிகம் கவலைப்பட ஒன்றுமில்லை. நான் முற்றிலும் குணமாகி விடுவேன் என்றுதான் டாக்டர் சொல்லிக் கொண்டிருந்தார். கஷ்டங்கள் இருக்கத்தான் இருக்கும். தாங்க முடியாத தத்தளிப்பும் இருக்கும். விசித்திர பீதியை கிளறக்கூடியவை அவை. கமலாவை பார்த்து, நீங்கள் போகலாம், பின்னால் நான் வருகிறேன் என்று சமிக்ஞை காட்டினேன். கமலா தைலாவிடம் ஏதோ பேசுவதை கவனித்தேன். தைலா தேர்ச்சி பெற்றிருந்த மருத்துவத்துறை வேறு என்றாலும் என்னுடைய சிக்கல்களின் அடிப்படை அவளுக்கு தெரியும். என்னை 2-3 முறை திரும்பி பார்த்துவிட்டு மரக்கிளைகளின் அடர்த்தியில் எல்லோரும் மறைந்தார்கள். தொடர்ந்து பல வாகனங்கள் வந்த வண்ணம் இருந்தன. கருக்கிருட்டில் கூண்டுக்கு திரும்பும் தேனீக்கள் போல் சிறு இடைவெளிகளில் அனுமானிக்க முடியாத திசையிலிருந்து ஒரு வாகனம் சர்ரென்று திரும்பி நிற்க பலரும் அதிலிருந்து புசு புசுவென்று இறங்கினார்கள். அவர்கள் எல்லோருமே உற்சாகமாக இருப்பது போலவும் அந்த உற்சாகத்தை கிளறும் வகையில் காற்றும் வெளியும் இயற்கையும் இயங்குவது போலவும் எனக்கு தோன்றிற்று. ஒரு நீண்ட பஸ் மிக மென்மையாக வந்து ஒதுங்க மிச்சமிருந்த கடைசி தடத்திற்குள் நுழைந்தது. அதன் கண்ணாடி ஜன்னல் வழியாக தெரிந்த முகங்கள் ஆர்வத்தை தூண்டின.
பழுத்து வெதும்பிப் போன முதுமையின் முகங்கள். பெரிய பெரிய மாம்பழங்களில் தோல் சுருங்கி சிறுத்து போனவற்றை மட்டும் பொறுக்கிச் சேர்த்து கொண்டு வந்திருப்பது போல பட்டது. பிஞ்சாகவோ காய் பருவத்திலோ ஒரு முகம் கூட தெரியவில்லை. பஸ் நின்றதும் பின்வாசலை திறந்தபடி நேர்த்தியான கருப்பு கோட்டும் பூட்சுகளின் மீது நுனி மடிந்து கிடக்கும் பேண்டும் பிரம்பு கீற்றினால் பின்னப்பட்ட தொப்பியும் அணிந்திருந்த அமெரிக்க வெள்ளையின பெண் கீழே குதித்தாள். பேண்ட் பையிலிருந்து ஒரு சாவியை எடுத்து இறங்கி வந்து கதவை பூட்டினாள். அதை இழுத்து பார்த்தாள். பஸ் அடையாளப்படுத்தியிருந்த தடத்திற்குள் கனக்கச்சிதமாக ஓரம் கட்டியிருந்தது அவளுக்கு மகிழ்ச்சியை தந்தது. பஸ்ஸை சுற்றி வந்தபோது ஒவ்வொரு டயர் மீதும் கால் பூட்ஸால் ஒரு குத்துவிட்டாள். டிரைவர் இருக்கையின் பக்கம் வந்து தலையை தூக்கி, மேரி, பஸ்ஸை நீ நன்றாக ஓட்டுவதை விடவும் நன்றாக நிறுத்துகிறாய் என்றாள். அந்த ஆப்பிரிக்க அமெரிக்க பெண் குன்றுகளில் தன் குரல் எதிரொலிக்கும்படி அட்டகாசமாக சிரித்தாள். நான் எவ்வளவு கெட்டிக்காரி என்பது உனக்கு தெரியாது ஜானி என்றாள். நீ பல விஷயங்களிலும் கெட்டிக்காரி என்பது எனக்கு தெரியும் மேரி என்று சொல்லிவிட்டு ஜானி சிரித்தாள். ஜானி தன் கை கடிகாரத்தை பார்த்தாள். மேரி மணி என்ன என்று கேட்க அவள் 10:05 இருக்கின்றன என்று சொன்னதும், பாவம், அவர்களை திறந்து வெளியில் விடு, காற்றாட உட்கார்ந்து கொண்டிருக்கட்டும் என்றாள். நாற்காலிகளை நான் ஒரு நொடியில் எடுத்து வெளியே போட்டு விடுவேன் என்று சொல்லியபடி ஜானியின் தோள்பட்டையில் ஒரு குத்துவிட்டாள் மேரி. ஐயோ, என்னை கொல்கிறாள் என்று கத்தினாள் ஜானி. ஜன்னல் வழியாக பார்த்து கொண்டிருந்த ஒரு வயோதிகர், இன்னும் ஒரு குத்துவிடு, அவள் பிழைத்து போகட்டும் என்றார். பக்கத்தில் இருந்தவர்கள் பெரிதாக சிரிப்பது கேட்டது. மடக்கு நாற்காலிகளை வெளியே எடுத்து விரித்து போட்டு முடிந்ததும் முதியவர்கள் இருக்கைகளில் எழுந்து தள்ளாடியபடியே இறங்கத் தொடங்கினார்கள். உதவி தேவைப்படுகிறவர்கள் தயவு செய்து இருக்கையிலேயே இருங்கள் என்றாள் ஜானி. பஸ்ஸின் வாசல் முன் தரையில் நின்றபடி ஒரு காலை தூக்கி படியில் வைத்துக் கொண்டிருந்த ஜானி ஒவ்வொருவரையும் இடது தோளில் கை கொடுத்து இறக்கிவிட்டாள். என்னை சுற்றி போடப்பட்ட நாற்காலிகளில் ஒவ்வொருவராக வந்து உட்கார்ந்து கொண்டதில் நான் நடுவில் அகப்பட்டு கொண்டது போல கூச்சமடைந்தேன். முதியோர்கள் பஸ்ஸின் வாசலில் இருந்து விலகி வந்ததும் சுற்றுமுற்றும் பார்த்தார்கள். அந்த குன்றுக்கு படிக்கட்டுகள் இருக்கும் என்று நம்புகிறேன் என்றார் ஒரு வயோதிகர். அவர் பறக்க பறக்க பார்த்தார். தங்கள் சட்டைகளை பலரும் பேண்ட்டுக்குள் தள்ளி சரி செய்து கொண்டார்கள். கோட் அணிந்தவர்கள் சட்டையின் விளிம்புகளை மணிக்கட்டில் இழுத்துவிட்டுக் கொண்டார்கள். மணியை பார்த்தார்கள். கோட் பாக்கெட்டில் இருந்தோ அல்லது பேண்ட் பாக்கெட்டில் இருந்தோ சிறு சீப்பை எடுத்து வெள்ளை முடியை ஒதுக்கிவிட்டுக் கொண்டார்கள். வழுக்கை தலையர்கள் தொப்பியை அகற்றி கைக்குட்டையால் தங்கள் தலைகளுக்கு பளபளப்பு ஏற்றுவது போல துடைத்துக் கொண்டார்கள்.
ஒருவர் பின் ஒருவராக ரெஸ்ட் ரூமை பார்க்க போகத் தொடங்கினார்கள். ரெஸ்ட் ரூமின் வாசலில் நொடிகளில் வரிசை உருவாகிவிட்டது. பஸ்ஸிலிருந்து இறங்கியவர்களில் 5 பேர்கள் பெண்கள். அதில் ஒருத்தி தவிர பிறர் தங்கள் இருக்கைகளில் எப்படி அமர்ந்து வந்தார்கள் என்று அதிசயிக்கும்படி ஸ்தூல உடல் கொண்டவர்களாக இருந்தார்கள். மேரியும் ஜானியும் பஸ்ஸிற்குள் நுழைந்தார்கள். அவர்கள் இருவரும் தோள் தாங்கலாக கடைசி பெண்ணை அழைத்துக் கொண்டு வந்தார்கள். அவள்தான் வயதில் குறைந்தவள். மத்திய வயது கூட அவளுக்கு தாண்டி இருக்கும் என்று தோன்றவில்லை. அவள் பஸ்ஸில் இருந்து இறங்கியதும் சக்கரவண்டி மீது அவள் பின்னால் வந்து கொண்டிருந்த பிராணவாயு கூண்டை எடுத்து பதமாக தரையில் வைத்தாள் மேரி. கூண்டிலிருந்து வெளியே கொண்டு வரப்பட்டிருந்த 2 ரப்பர் குழாய்களும் அந்த பெண்மணியின் நாசி துவாரங்களில் பொருத்தப்பட்டிருந்தன. குழாய்கள் கன்னங்களில் பிளாஸ்திரி போட்டு ஒட்டப்பட்டிருந்தன. சக்கரங்களின் மீது பொருத்தப்பட்டிருந்த கூண்டு அகலமான ஒரு நாடாவால் அந்த பெண்ணின் இடுப்போடு பிணைக்கப்பட்டிருந்தது. ஜானி அந்த பெண்ணின் முகத்தெதிரே வந்து, கிறிஸ்டி, எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டாள். நன்றாகவே இருக்கிறேன் என்றவள் சுற்றுமுற்றும் பார்த்தவாறே, அழகான இடம் என்றாள். குன்றை வலது கை நீட்டிச் சுட்டியவாறு, அதுதானே நம் பரீட்சை ஹால் என்றாள். அதேதான் என்றாள் ஜானி. ரெஸ்ட் ரூம் போய்விட்டு வந்துவிடுவோமே என்றாள் மேரி. உன் யோசனைக்கு நன்றி என்றாள் அந்த பெண்மணி. வலது கையால் கிறிஸ்டியை மேரி அணைத்துக் கொண்டாள். அவர்கள் இருவரும் மெதுவாக நடந்து சென்றார்கள். நாற்காலிகளில் உட்கார்ந்து கொண்டிருந்தவர்களில் சிலர் சிகரெட் பிடித்துக் கொண்டிருந்தார்கள். ஒருவர் தடித்த சுருட்டு குடித்துக் கொண்டிருந்தார். ஜானி அவர்கள் முன்னால் வந்து, என் அருமை மாணவர்களே, நீங்கள் எல்லோரும் நன்றாக இருக்கிறீர்களா என்று கேட்டாள். நாங்கள் எல்லோரும் நன்றாக இருக்கிறோம் யங் மேடம் என்று வயோதிகர்கள் கத்திச் சொன்னார்கள். உங்களுக்கு ஏதும் தேவை இருந்தால் சொல்லுங்கள் என்றாள் ஜானி. எங்களுக்கு தேவையானது எல்லாம் எங்கள் கைகளிலேயே இருக்கின்றன என்றார்கள் அவர்கள். இங்கு ஒரு கால் மணி நேரம் ஓய்வெடுத்துக் கொள்ள விரும்புகிறீர்களா என்று கேட்டாள் அவள். மிகவும் நன்றி என்று பல குரல்களும் ஒலித்தன. வயோதிகர்கள் ஒவ்வொருவராக தங்கள் முதுகுப்பையை கீழே இறக்கி அதிலிருந்து அப்போது அவர்களுக்கு தேவையான உணவுகளை எடுத்துக்கொண்டார்கள். நண்பர்களே, படம் வரைய போர்டுகள் இருக்கிறதா என்பதை சரிபார்த்துக் கொள்ளுங்கள். கொண்டு வராதவர்கள் கவலைப்பட வேண்டாம். நாங்கள் அதிகப்படியாக கொண்டு வந்திருக்கிறோம். அத்துடன் சாயங்கள், தாள்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறோம் என்றாள் ஜானி. சாக்லேட் கொண்டு வந்திருக்கிறீர்களா என்று ஒரு முதியவர் கேட்டார். எல்லோரும் சிரித்தார்கள். குழந்தைகளை அழைத்து வரும்போது சாக்லேட் எடுத்துக்கொள்ள வேண்டாமா என்றார் அவர். மீண்டும் எல்லோரும் சிரித்தார்கள். நண்பர்களே, ஓய்வெடுத்து முடிந்ததும் சொல்லுங்கள், அவசரமில்லை என்றாள் ஜானி.
எனக்கு இதயம் படபடக்கிறது. பரீட்சை கடுமையாக இருக்குமா என்று கேட்டார் ஒரு மூதாட்டி. உங்கள் திறமைகளுடன் ஒப்பிடும்போது பரீட்சை கடுமையானதே அல்ல. விளையாட்டு போக்கில் நீங்கள் செய்து முடித்துவிடக்கூடியதுதான். எப்போது குன்று ஏறலாம் என்று தோன்றுகிறதோ அப்போது சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு ஜானி மரத்தடியை நோக்கி நகர்ந்தாள். மரத்தடியில் மேரி சிகரெட் பிடித்துக் கொண்டிருந்தாள். அரை மணி நேரத்தில் ஏறி முடித்துவிடலாம் என்று கருதுகிறாயா என்று கேட்டாள் மேரி. அதுவே அதிகம். மொத்தம் 36 படிகள்தான். நேற்று நம் பள்ளியிலிருந்து ஆசிரியர்களும் உதவியாளர்களும் வந்து படிகளையும் குன்றில் மேல் பகுதியையும் சுத்தம் செய்துவிட்டு போயிருக்கிறார்கள். கிறிஸ்டியானாவின் கூண்டை மட்டும் நீ அவர் பின்னால் தூக்கியபடி வரவேண்டியிருக்கும். அவரிடம் போதுமான அளவு பிராணவாயு இருக்குமா என்றாள் மேரி. 4 மணி நேரத்திற்கு போதுமான பிராணவாயு வைத்துக் கொள்ளும்படி பள்ளி முதல்வர் அவரிடம் முன்பே சொல்லிவிட்டார் என்றாள் ஜானி. ஜானி அவர்கள் முன்னால் வந்து நின்றாள். மாணவர்களே, இன்னும் 20 நிமிடங்கள் ஓய்வெடுத்துக் கொள்வது உங்களுக்கு போதுமானதாக இருக்குமா என்று கேட்டாள். காலத்தை வீணாக்குவது எனக்கு பிடிக்காது. 19 நிமிடங்களே போதும் என்றார் ஒரு வயோதிகர். எல்லோரும் அதிகமாகவே சிரித்தார்கள். ஒருவர், ஜான்சனின் நகைச்சுவை உணர்வு அலாதியானதுதான் என்றார். இளமை ததும்பும் அவரது முகமே அதைச் சொல்கிறதே என்றார் மற்றொரு முதியவர். தினமும் என் தோழி என்னிடம் சொல்வதை நீங்கள் திரும்பிச் சொல்வது அலுப்பாக இருக்கிறது என்று பொய்க்கோபத்துடன் சொன்னார் ஜான்சன். எல்லோரும் கிளம்ப ஆயத்தமாகிவிட்டார்கள். வந்த வேலையில் முனைய வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு ஏற்பட்டுவிட்டது. அவசரமில்லை, படிகளில் நிதானமாக ஏறுங்கள். அவசியமென்றால் நீங்கள் ஓய்வெடுத்துக் கொள்ள விரும்பும் படியிலேயே உட்கார்ந்து கொள்ளுங்கள். பரீட்சைக்கு நேரம் குறித்து தரவில்லை. எல்லோரும் மேலே வந்து சுதாரித்துக் கொண்ட பின் உங்கள் வசதியை கேட்டுத்தான் பரீட்சையை தொடங்க வேண்டும் என்று முதல்வர் சொல்லியிருக்கிறார் என்றாள் ஜானி. உங்கள் முதல்வரிடம் எங்கள் எல்லோருடைய சார்பிலும் நன்றி சொல்லுங்கள். நாங்கள் அவருக்கு என்றென்றும் கடமைப்பட்டிருக்கிறோம் என்றார் பின்வரிசையில் அமர்ந்திருந்த ஒரு பெண்மணி. நான் என்னை அறியாமலேயே நாற்காலியிலிருந்து எழுந்து நின்றேன். அந்த முதியோர்களுடன் நானும் குன்றுக்கு போகலாமே என்று தோன்றிற்று. அவர்கள் மட்டுமே போகும்போது நான் அவர்களுடன் சேர்ந்து போனால் உறுத்தலாக இருக்குமோ என்று நினைத்தேன். குன்றுகளை பார்த்தபோது பல சுற்றுலா பயணிகள் குன்றின் மீது இருந்ததை கவனித்தேன். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என்று பலர் இருந்தார்கள். அவர்களுடன் கலந்து கொள்ளலாம் என்ற சுதந்திரம் மனதுக்கு வரவே நானும் படியேறத் தொடங்கினேன். வயசாளிகளின் சம்பாஷணைகள் காதில் விழுந்த வண்ணம் இருந்தன. திடீரென்று ஒரு மூதாட்டி, எனக்கொரு கேள்வி. நாம் எல்லோரும் உத்தியோகங்களில் இருந்த காலத்தில் நம் முன் வந்தவர்களிடம் கனிவாக நடந்து கொண்டோமா? கடவுளுக்கு நம் காரியங்கள் பற்றி திருப்தி இருக்கும் என்று நினைக்கிறீர்களா என்று கேட்டார்.
தயவு செய்து பழைய விஷயங்களை நினைவுபடுத்தாதீர்கள். எல்லாவற்றையும் மறந்துவிட்டு சற்று நிம்மதியாக இருக்கிறோம். நமக்கு நினைவு இருக்கிறதோ இல்லையோ, கடவுளுக்கு எல்லாம் நினைவிருக்கும் என்றார் ஒரு முதியவர். பலரும் பின்னால் மரச்சோலையை தாண்டி வந்து கொண்டிருந்தார்கள். மூட்டு வலி கொண்டவர்கள், நடையில் தள்ளாட்டம் கண்டுவிட்டவர்கள், பார்வை மங்கி போனவர்கள் எல்லோரும் சாவகாசமாக பேசிக்கொண்டு வந்தார்கள். குன்றின் உயரத்தில் எல்லோருக்கும் முன்னால் ஜானி பள்ளியின் பெயர் பொறித்திருந்த கொடியுடன் நடந்து போய்க் கொண்டிருந்தாள். கொடி காற்றில் சடசடத்தது. முதுமை ஏறி போயிருந்தாலும் நல்ல ஆரோக்கியத்துடன் இருந்தவர்கள் என்னை தாண்டி முன்னே படிகளில் ஏறிப் போய்க் கொண்டிருந்தார்கள். அருமையான காற்று என்றார் அதில் ஒரு முதியவர். கூட வந்து கொண்டிருந்த முதியவருக்கு இவருடைய பேச்சு காதில் விழவில்லையா அல்லது மனம் அலைப்பாய்ந்து கொண்டிருந்ததா என்பது தெரியவில்லை. உங்களுக்கு கை நடுக்கம் இருக்கிறதா என்று கேட்டார். வலது கையில் நடுக்கம்தான், இடது கையால் படம் போட்டு பழகிவிட்டேன். வெற்று இடங்களை வண்ணங்களால் நிரப்ப வேண்டுமென்றால் வலது கையிடம் பிரஷை கொடுத்து விடுவேன். நான் எதுவும் செய்யாமலே வெற்றிடங்களில் வண்ணம் நிரம்பி வேலை முடிந்துவிடும். எனக்கு அதிக மதிப்பெண் கிடைப்பது அதில்தான். கேட்டுக்கொண்டிருந்த கிழவர் பெரிதாக சிரித்தார். உங்கள் மீது எனக்கு பொறாமையாக இருக்கிறது என்றார். என்னால் எவ்வளவு படிகள் வேண்டுமென்றாலும் ஏற முடியும். ஆனால் மூட்டு வலிக்கு ஏறத் தெரியவில்லை. அதை விட்டுவிட்டு போகவும் முடியாது என்று சொல்லிவிட்டு சிரித்தார் ஒரு கிழவர். குன்றின் மீது எல்லோரும் வெவ்வேறு திசைகளை பார்த்து உட்கார்ந்து கொண்டார்கள். பலருக்கு முழங்காலை மடித்து உட்காரவே சிரமமாக இருந்தது. தங்கள் அசௌகரியத்தை தெரிவிக்கும் வண்ணம் பல விசித்திர சத்தங்களை எழுப்பினார்கள். ஒருவர் தன் முழங்கால் மீது பலமான ஒரு குத்துவிட்டார். சொன்னதை கேளு என்றார். ஒவ்வொருவருமே அவர்களுக்கு எதிரே தெரியும் காட்சியை வரைய வேண்டும். தொலைவில் ஆகாயம் தெரிந்தது. மேகங்கள், அதற்கு கீழே அடர்த்தியான முரட்டுத்தனமான மரங்கள், அதன் முன் பெரும் புதர் போல் மண்டி கிடந்த செடிகள், குன்றுகளையும் ஆகாயத்தையும் பிரிக்கும் அற்புதமான பச்சை புல்வெளி. எல்லோரும் அவரவர் பார்வைக்கு பட்டதை வரையத் தொடங்கினார்கள். ஒருவர் வரைந்து கொண்டிருக்கும் படத்தை பிறர் உற்று பார்ப்பதை விரும்ப மாட்டார்கள் என்று தோன்றியதால் நான் பக்கத்தில் இருந்த மற்றொரு குன்றில் உட்கார்ந்து கொண்டேன். வர்ணப்பெட்டிகளை குலுக்கும் சத்தம் கேட்டுக்கொண்டிருந்தது. ஒவ்வொருவரும் அவர்களுக்கு தேவையான வண்ணங்களை பொறுக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் அவரவர் பணியில் கவனம் குவிய தொடங்கிவிட்டது. அவர்கள் கொள்ளும் தீவிரம் முகத்தில் பரவி உடல் முழுக்க கவிவது போல தெரிந்தது. சுமார் அரை மணி நேரம் ஒருவருமே பேசவில்லை. சிறு சத்தம் கூட இல்லை.
அதன் பின் உடல் தந்த அசௌகரியங்களால் பலருடைய கவனமும் சிதறுவதை உணர்ந்தேன். பலர் கால்களை நீட்டிக்கொண்டார்கள். கைகளால் சிறு உடற்பயிற்சி செய்தார்கள். பொதுவாக எல்லோருக்கும் இருந்த பிரச்சனை உடல் வலி என்று தோன்றிற்று. ஜானியும் இதை கவனித்திருக்க வேண்டும். அவசியமென்றால் எல்லோரும் சிறிது ஓய்வெடுத்துக் கொள்ளலாம், ஒரே மூச்சில் வரைய வேண்டும் என்பது இல்லை என்றாள். ஜானி, எனக்கு சூரியனை நன்றாக வரைய தெரியும், ஆனால் இன்று சூரியனை காணோமே என்றார் ஒரு கிழவர். அந்த கேள்வியை ஜானி காரியார்த்தமாக எடுத்துக்கொண்டு, இருப்பதை அப்படியேதான் வரைய வேண்டும் என்று கட்டாயமில்லை, உங்கள் கற்பனைக்கேற்றபடி வரையலாம் என்றாள். மற்றொரு பெண்மணி, எனக்கு சூரியனையும் சந்திரனையும் நன்றாக வரைய வரும் என்றாள். உங்கள் விருப்பம் என்றாள் ஜானி. மீண்டும் எல்லோரும் வரைவதில் முனைந்தார்கள். பிளாஸ்கில் தேநீர் கொண்டு வந்திருந்த ஒரு சிலர் அதை விட்டு விட்டு உறிஞ்சிக் கொண்டே படம் வரைந்து கொண்டிருந்தார்கள். பலருக்கும் சிகரெட் ஆறுதலை தந்து கொண்டிருந்தது. ஆசையுடன் இழுத்து புகையை சிறுக சிறுக வெளியே விட்டு கொண்டிருந்தார்கள். என் வேலை முடிந்துவிட்டது என்று சொல்லியவாறே ஒரு கிழவர் பாறையின் மீது படுத்துக்கொண்டார். தன் கால்களை முழுமையாக நிமிர்த்தி பாதங்களை சற்று அகல வைத்துக் கொண்டார். அவருடைய கால் பூட்ஸ்கள் சுழன்றன. உடல் வலியை வெளியே தள்ள அவர் கண்டுபிடித்திருந்த பிரத்யேக வழி போல் தோன்றியது. வேலை முடிந்ததை உணர்த்த ஏற்ற சமிகையாக பலரும் அதை ஏற்றுக்கொண்டார்கள். ஒவ்வொருவராக முதுகை பாறை மீது பதித்தும் ஒருக்களித்தும் படுத்துக் கொண்டார்கள். பலரும் ஆண்டவரின் பெயரை உரக்கச் சொன்னார்கள். கொட்டாவி விட்டார்கள். மேரி படங்களை சேகரிக்கத் தொடங்கினாள். பிளாஸ்டிக் வாளியில் அவள் கனத்த ரூல் தடிகள் போட்டிருந்த அட்டை குழாய்களை தூக்கிக் கொண்டு வந்தாள். படங்களை வெகு லாவகமாக சுருட்டி குழாய்க்குள் போட்டாள். எல்லா ஓவியங்களும் ஒரு நிமிடத்தில் வசதியாக பத்திரப்படுத்தப்பட்டது எனக்கு சந்தோஷத்தை தந்தது. ஜானி மற்றொரு பிளாஸ்டிக் கூடையுடன் வந்தாள். அதில் காற்றுப்படாத ஐஸ்கிரீம்கள் இருந்தன. ஒவ்வொருவருக்காக அதை விநியோகித்துக் கொண்டே போனாள். இந்த நிமிஷத்தைத்தான் நான் ஆரம்பத்திலிருந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று கனத்த சரீரம் கொண்ட ஒரு பெண் சொல்லவும் எல்லோரும் அளவுக்கு அதிகமாக சிரித்தார்கள். புறப்படுவோமா? எப்படி உணருகிறீர்கள் என்று கேட்டாள் ஜானி. எங்கள் மாணவர்களை நான் தான் தலைமை தாங்கி அழைத்துச் செல்வேன் என்றார் ஒருவர். அவரிடம் நடக்க எந்திரம் போன்ற ஒரு ஊன்று தடி இருந்தது. அது அவர் கையில் இருக்கும் வரையும் யாராலும் பிடித்து தள்ளி அவரை கீழே விழச் செய்ய முடியாது என்ற பெருமிதத்துடன் அவர் எழுந்து நின்றார்.
நீங்களே தலைமை வகித்து போங்கள் என்றாள் ஜானி. எல்லாரும் இறங்கத் தொடங்கினார்கள். ஒருவர் பின் ஒருவராக எழுந்து ஒரு வரிசையை தமக்குள் உருவாக்கிக் கொண்டார்கள். கடைசி நபராக நான் இறங்கி வந்தேன். என் பழைய நாற்காலியில் வந்து அமர்ந்து கொண்டேன். கீழே வந்தவர்கள் பலரும் ரெஸ்ட் ரூமுக்கு சென்றுவிட்டு பஸ்ஸில் ஏறத் தொடங்கினார்கள். பிராணவாயு கூண்டுடன் வந்திருந்த பெண்மணி கடைசியாக ஏறினார். கூண்டில் மேல் பகுதியில் கைக்கடிகாரம் போல் இருந்த பொறியில் ஊசி நிற்கும் எண்ணை பார்த்துச் சொல்ல மேரியிடம் கேட்டுக்கொண்டார் அவர். அவள் அந்த எண்ணை சொன்னதும், எனக்கு 2 மணி நேரத்திற்கு கவலை இல்லை என்றார். கவனமாகவே வந்திருக்கிறீர்கள் என்றாள் மேரி. பஸ் பின்பக்கம் நகர்ந்து அவர்கள் ஏற வசதியாக நின்று கொண்டது. நான் பஸ் முன்னோக்கி நகர்வதை பார்த்து கொண்டிருந்தேன். பலருக்கும் என் முகம் பரிச்சயமாகிவிட்டிருந்ததால் கையசைத்து விடை பெற்றுச் சென்றார்கள். பலர் மீண்டும் சந்திப்போம் என்றார்கள். எவ்வளவு நேரம் நான் அந்த நாற்காலியில் கண்களை அடைத்து தியானம் செய்வது போல் அமர்ந்திருந்தேன் என்பது எனக்கே தெரியவில்லை. திடீரென்று நிஷியின் குரல் கேட்கவே திடுக்கிட்டு விழித்தேன். குழந்தை என்னை பார்க்க தொலைவில் ஓடி வந்து கொண்டிருந்தது. உடன் வந்த எல்லோரையும் வெகு பின்னால் தள்ளிவிட்டு என்னை வந்து அடைய அவள் மூச்சிறைக்க வந்திருக்கிறாள். பின்னால் வந்து கொண்டிருப்பவர்களுடன் சேர்ந்து கொள்ள அவள் என்னை இழுத்து கொண்டு போனாள். இரண்டொரு நிமிடங்கள் நடந்ததும் தொலைவில் எல்லோரும் வந்து கொண்டிருப்பது தெரிந்தது. என் முகத்தை கவனித்ததுமே கமலா சற்று ஆறுதல் அடைந்தது போல் இருந்தது. என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்றாள் டைலா. நான் நடந்த விஷயங்களை சொன்னேன். கிராண்ட்பா, நீங்களும் பரீட்சை எழுதினீர்களா என்று கேட்டாள் நிஷ். நான் அவளை என் உடலுடன் அணைத்துக் கொண்டேன். 2004ஆம் ஆண்டு மார்ச் மாதம் நாகர்கோவிலில் திரு சுந்தர ராமசாமி அவர்கள் எழுதிய களிப்பு சிறுகதை நிறைவு பெற்றது.